திருடுறச்சே நம்ம கை கைப்பிடியெல்லாம் வைக்கக்கூடாது, கையில் இருக்கிற ரேகையெல்லாம் பதிஞ்சிடக்கூடாது. கண்ணன் நேர் எதிர் நன்னா வெண்ணையை திருடி சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிறது இப்படி பூசிந்து தோள்ளெல்லாம் பூசிந்து யாரான அந்த பக்கம் போயிருந்தா ஏன் யார் என்ன திருடனை கண்டுபிடிக்கவே இல்லை, நீங்க சீக்கிரம் கண்டுபிடிங்கன்னு தூண்டி விட்டுருவார். இப்படி கூட பண்றாருன்னா அவருக்கு ஆசையே கண்டுபிடிக்கப்படணும், கீழே வரணும், அடிபடணும், பக்தர்களால பார்வை படணும், இது அவருக்கு இருக்கிற ஆசை. இதை நினைச்சுதான் ஆழ்வாருக்கு தாங்க மாட்டேங்கிறது. பத்துடை அடியவர் கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன் மலர்மகள் விரும்பும் நமரும் பெறலடிகள் மற்றொரு கடைவெண்ணை களவினில் உறவிடை ஆப்புண்டு உரலினோடு இணைந்திருந்தேங்கிய எளிவே எத்திரம் எத்திரம் எத்திரம். எப்படித்தான் இந்த பெருமாள் இப்படி பண்ணாரோ வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார். அதோ பிரம்மம், வைகுண்டத்தில் இருக்கிற பிரம்மம் சொல்லமாளா இன்ப வெள்ளம், நம்மால வாக்குக்கும் மனத்துக்கும் எட்டாத பிரம்மம். அந்த பிரம்மம் கிமபி தத் பிரம்ம கிஷோர பாவ திருஷ்யம் கோபால விம்சத்தியில தெரிவிக்கிறார். அப்பேற்பட்ட பிரம்மம் போய் ஒரு குழந்தை வடிவத்தில் இங்க இருக்குன்னா என்னால நம்பவே முடியல. அது போய் திருடுமா, பொய் சொல்லுமா, கட்டுப்படுமா, அடிபடுமா, யாராருக்கோ மடியில போய் உட்காந்துக்குமா, ஆடுமா, பாடுமா, பண்றதோ இல்லையோ. அப்ப அந்த பிரம்மம் இப்படி பண்ணித்துன்னு இவ கலங்கி போயிடுறா. அந்த கலக்கம்தான் பக்தி. பக்தனுக்கு கலக்கம் முக்கியம், தெளிவு இருக்கவே கூடாது. ரொம்ப தெளிஞ்சிருந்தா அப்ப லோகத்துல நன்னா இருக்கான்னு அர்த்தம். பக்தனா இருந்தா கலங்கியே போயிடுறார். விதுரந்தான் சாட்சி. மகாமதி மகாமதின்னு சொல்லுவார்கள். மகாமதிகள் அச்சங்கெட்டு இருப்பதற்காக பெருமான் குணங்களை காட்டுகிறான். விதுரர் தம் வீட்டுல சின்ன மண போட்டு வச்சிருக்கார். கண்ணன் பாண்டவ தூதனாக எழுந்தருளி இருக்கிறான். குசஸ்தலத்துக்கு வந்தார். உபப்லாவியம் முதலான நகரங்களை கேட்டார். துரியோதனன் கிடையாதுன்னு சொல்லிட்டான். அவன் தான் பொய்யாசனம் இட்டான். இந்த கீழே இருக்கிற பெரிய பாதாளத்தை பறிச்சு அதுக்குள்ள ஒரு மல்லர்களெல்லாம் நிறுத்தி வச்சு கண்ணனை மேல ரத்தன கம்பளம் போட்டு ஒரு ஆசனத்துல உட்காத்தி அவர் உட்கார்ந்த உடனே அது முறிஞ்சு கீழே விழுந்துரும். கீழே இருக்கிற பள்ளத்துல அவனை சிறப்பிடிச்சு உள்ளுக்குள்ள அடைச்சுட்டா சண்டையே நடக்காது, இல்லை நாம ஜெயிச்சுடலாம். இது ஒரு தப்பான கணக்கு. இதை துரியோதனன் போட்டுட்டு தான் பெருசா வச்சுட்டான். அரவனில் கொடியோன் அவையுளாசனத்தை அஞ்சிடாதே இட அதற்கு பெரிய மாமேனி அண்டமூடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். திருக்கண்ணங்குடின்னு நாகப்பட்டினத்துல பக்கத்துல திவ்யதேசம். அங்க திரு தாமோதர நாராயண பெருமாள், அவனை பத்தி தான் இந்த பாசுரம் திருமங்கையாழ்வார் பாடிட்டு இருக்கார். அரவனில் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதே இட, ஒரு கவலைப்படாமல் பயப்படாமல் ஆசனத்தை பொய்யாசனம், உள்ளுக்குள்ள பள்ளம், மேல ரத்தன கம்பளம் போட்டு ஆசனம் விட்டுட்டான். கண்ணன் உள்ளுக்குள்ள நுழையிறார். இதுல எழுந்தருளி இருக்கணும்னா துரியோதனன். கண்ணன் சொன்னா, ஏதோ எடப்பிள்ளை, இதெல்லாம் ராஜாக்கள் உட்கார்ற ஆசனம் எனக்கு வேண்டாம், நான் சின்ன நாற்காலியில உட்காந்துக்கிறேன். அப்படிலாம் சொல்லவே கூடாது சுவாமி, கண்டிப்பா இதுலதான் உட்காரணும்னா துரியோதனன். இப்படி யாரான் நம்மளை நிர்பந்தப்படுத்தினாலே அதுல குண்டூசியான்னு வச்சிருக்காளோன்னு நமக்கு சந்தேகம் வந்துடும். கண்ணன் பார்த்தார், சரி போய் அந்த ஆசனத்துல உட்கார்ந்தார். அவருடைய வெண்ணெய் பால் தயிர் இது இத்தனையும் சாப்பிட்டு சாப்பிட்டு பருத்த திருமேனி இல்லையோ, உட்கார்ந்த உடனே முறிய ஆரம்பிச்சு கொடுத்து நெருநரன கொடு நிலவரையில் புக நெடியவன் அப்பொழுதே அடி அதலத்துற முடி ககனத்துறவே கரகரகரான்னு முறிஞ்சுது. கண்ணன் கீழே விழ போறார். நடந்ததை தெரிஞ்சின்றார். சட்டென்னு வளர்ந்துட்டார். திருவடி போய் பாதாளத்தை இடித்தது, திருமுடி போய் ஆகாயத்தை இடித்தது. அவ்வளவு பெரிய ரூபத்தை எடுத்துன்னு துரியோதனா மூடனே, என்னையா நீ சிறைப்பிடிக்க பார்த்தாய்? பக்தி ஒன்றுக்குத்தான் நான் சிறைப்படுகிறேன் தவிர உம்மை போல அகங்காரத்துக்கு நான் சிறைப்படுவதில்லை என்ன அவன் மல்லர்கள் அத்தனை பேரையும் ஒழித்தார். கண்ணன் புறப்பட்டு கோபமா வெளியில போயிட்டார். இனிமே இந்த ராஜசபையில நான் பேசுறதா இல்லை, இங்க தர்மத்துக்கு இடமில்லை. பீஷ்மர் வெறுமை பார்த்துட்டு இருக்கார், துரோணர் வெறுமை பார்த்துட்டு இருக்கார், இங்க நான் பேசுறதா இல்லை, இனி யுத்த ரங்கத்தில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் கிளம்பி போயிட்டார். கோபமா வெளியில போன கண்ணன் வாசல்ல விதுரன் அழைத்தார். அடியேன் குடிசைக்கு எழுந்துருளலாமே. அப்படியே விட்டுட்டார் கோபத்தை. துரியோதனிடத்துல எத்தனைக்கு எத்தனை கோவப்பட்டாரோ கோபம் அப்படியே மாறி போச்சு. சரின்னு விதுரன் கையை பிடிச்சிருந்தார், அவருடைய குடிசைக்கு போயிட்டார். அவர் சின்ன வீடு வச்சிருக்கார், அவர் ஒன்றும் பெரியவர் அல்லர், ஏதோ சாமான்யமா ஒரு வீடு கட்டி வச்சிருக்கார். அந்த வீட்டுல ஒரு மனையை போட்டாராம். அவர் மனைவி வந்தா மனை போட்டு அதை தடவி தடவி பார்த்தார். சம்ஸ்பிருஷன் நாசனம் சௌரேகே விதுரஸ்த மகாமதி. அவருக்கு என்ன பயம்? கண்ணன் பார்க்கிறார், ஏன் மனையை தடவி தடவி பார்க்கிறீர்? இப்ப என்னது நன்னா இல்லையா, அழுக்கெல்லாம் இல்லையேன்னா? இல்லே, இந்த துரியோதனன் போட்ட சாப்பாட்டை தான் இத்தனை நாள் நான் சாப்பிட்டிருக்கேன், அந்த புத்தி எனக்கும் வந்திருக்குமோன்னு ஒரு சந்தேகம். அதனால என் வீட்டு ஆசனத்துல ஒரு முள்ளு உனக்கு வச்சிருந்தேன்னா அது குத்தி கொடுத்துன்னா உனக்கு எவ்வளவு ஆபத்து வருமோ, அது இல்லையாங்கிறது தான். இவர் வீடு, இவர் மனை, கண்டிப்பா இவர் அந்த மாதிரி நடக்க போறது இல்லை. ஆனா கண்ணன் வந்துட்டான்னு உடனே கலங்கி போய் நாம ஒருவேளை முள்ளு வச்சிருப்போமோன்னு நினைச்சாரோ இல்லையோ. இது என்ன, இது புத்திசாலித்தனத்துல சேர்த்துக்கலாமா இல்ல எதுல சேர்க்கலாம்னா, நாம பார்த்தா என்ன சுவாமி இது கூட அவருக்கு தெரியாது, ஏன்னா தம் வீட்டு ஆசனத்தை தானே தடவராரேனோ. ஆனா அவர் உள்ளத்துல அது இல்லை. கண்ணன்னு பாக்குறச்சே கலங்கி போயிட்டாரோ இல்லையோ. அவரே கலக்கத்தாலே சம்ஸ்பிரசன்னாசனம் சௌரே விதுரஸ்த மகாமதி. வேதவியாசர் உடனே கொண்டாடுறார், என்ன மதி, என்ன வித்வத்து, என்ன ஞானம்ங்கிறார். நமக்கு தோணு இதுவா ஞானம்? தெளிஞ்சிருந்தா தானே ஞானம்னா, கலங்கினாத்தான் ஞானம். பெருமான நினைத்து நினைத்து யார் உள்ள முருகுகிறானோ, யார் கலங்குகிறானோ அவன்தான் ஞானி. விதுரன் ஞானி, நம்மாழ்வார் ஞானி. அந்த ஞானிதான் எனக்கு ஆத்மான்னு கண்ணன் கீதையில சொல்லுகிறார். ஞானி துவாத்மைவ மேமதம், என்னுடைய மதமே ஞானிதான் நமக்கு அத்தனையும். வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லப. வாசுதேவனே எல்லாம்னு சொல்லக்கூடிய மகாத்மா எத்தனை தேடினாலும் கிட்டமாட்டான் என்று கண்ணனே ஆனந்தமா சொல்லிக்கிறார். இப்ப ரெண்டு பேரை பத்தி பார்த்திருக்கோம். ஒன்று கூரத்தாழ்வான், ஆழ்வாருடைய பாசரம்னாலே அழ ஆரம்பிச்சுடுறார். இன்னொன்னு நம்மாழ்வார் பெருமான்னு நினைத்தாலே அழறத்துக்கு ஆரம்பிச்சுடுறார். பத்துடை அடியவர்க்கு எளியவன், பக்தி இருக்கிற அடியவர்களுக்கு நல்ல எளியவனா இருக்கார் பெருமாள். பிறர்களுக்கரிய வித்தகன், பக்தி இல்லே எத்தனை தேடினாலும் அவர் தேடிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப அவர் அகப்படவே மாட்டார். அறிவறிய பிரானைன்னு ஆழ்வார் சாதித்தார். திருக்குறுங்குடி பாடினார், அறிவறிய பிரானை ஆழியங்கையலையே அலத்தி நரியனன் மலர்நாடி நன்குருகூர் சடகோபன் குறிய மானுருவாகிய திருக்குறுங்குடி எம்பெருமானுக்காக அரியக்கத்து வல்லார் வயிட்டனவர் ஆழ்கடல் ஞாலத்துள்ளேன்னு நம்மாழ்வார் சாதிக்கிறார். அப்ப அறிவறிய பிரானை, நாம் அறிவுக்கு அப்பாற்பட்டவர் அப்படின்னு சாமி, அறிவுக்கு அப்பாற்பட்டவர்னா நீர் எதுக்கு இங்க வந்து உபன்யாசம் பண்ணணும், நாங்க எதுக்கு கேட்டுன்னு இருக்கணும், அவரை தான் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்களேன்னா, அறிவு மட்டும் இருந்தா கண்டுபிடிக்க முடியாது. அறிவு பக்தியா மலர்ந்திருந்தால் தான் கண்டுபிடிக்க இயலும். அப்ப பக்திக்குத்தான் வசப்படுகிறாரே தவிர வெறும் அறிவுக்கு அல்ல. அதனால புஸ்தக ஞானம் இருக்கா ஓஹோன்னு ஒப்பித்தல் போட்டியில ஜெய் நல்லா இருக்கும். அஞ்சு வயசு குழந்தை ஒப்பித்தல் போட்டியில ஜெயிச்சா நல்லா இருக்கும். ஐம்பது வயசுக்கு நான் இன்னும் ஒப்பிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னா அதை பெருமான் ஏற்றுக்கொள்வதில்லை. அவரிடத்துல பக்தி உள்ள அன்பு. பெருமாள் அகப்பட்டார், திருடிவிட்டார். ஒரு யசோதை கையில காம்பு கயிற்று எடுத்துன்னு வந்து ஓங்கி விட்டா, அடிக்க போறா. எழில்கொள் தாம்பு கொண்டு அடிப்பதற்கு எழுகு நிலையும். அதை பார்த்த உடனே விக்கிண்டு விம்மிண்டு சதறிண்டு பெருமாள் அழ ஆரம்பிக்கிறாராம். இதைத்தான் இந்த பாசுரத்துல சொல்றார். பத்துடை அடியவர் கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன் மத்தொரு கடைவெண்ணை களவினில் உறவிடை ஆப்புண்டு. என்ன ஆச்சரியம், ஜகத்து முழுக்க பெருமான் நம்ம போய் இந்த சம்சாரத்துல கட்டி வச்சிருக்கார். ஆனா அந்த யசோதை அவனையே கட்டி வச்சுட்டாள் இல்லையோ. நம்ம எல்லாரையும் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கின்னா பிற்பகல் தாமே விளையும். இது சொல்றோம் இல்லையோ, கார்த்தால யாருக்கான தப்பு பண்ணோம்னா மத்தியானம் நமக்கு ஆபத்து வந்துடும். நம்ம மொத்த பேரையும் இந்த சம்சாரத்துல கண்ணன் கட்டி வச்சாரோ இல்லையோ, அவரை பிடிச்சி யசோதை கட்டி வச்சுட்டா. அப்ப அவர் நமக்கு பண்ணாருன்னா அவர் ஒருத்தர் கட்டி ஆகணும் இல்லையோ. ஆ கட்டி வைக்க ஓன்னு அழறார் கண்ணன். இது உரல், இது கண்ணன். உரலோட சேர்ந்து அவ கட்டி வைக்க உரலினோடு இணைந்திருந்தேங்கிய எளிவே. உரலுக்கும் கண்ணனுக்கும் வித்தியாசமே தெரியலையாம். இதுவும் கருப்பா இருக்கு, அவரும் கருப்பா இருக்கார். இதுவும் பெருமனா இருக்கு, அவரும் பெருமனா இருக்கார். இதுவும் மேல விரிஞ்சிருக்கு, நடுவுல சின்னதா இருக்கு, கீழே விரிஞ்சிருக்கு. இவருக்கும் தோள் விரிஞ்சிருக்கு, இடுப்பு சிறுத்திருக்கு, தொட பெருத்திருக்கு, கரடு முரடா இருக்கு, கரடு நன்னா இருக்கு. உரலும் கண்ணனும் ஒன்னாத்தான் இருக்கா. ஏதானு வித்தியாசம் கண்டுபிடிக்க வேண்டாமான்னா இவர் அழறார், அது அழாது. இவ்வளவுதான் வித்தியாசமே தவிர என்னை போய் கட்டி வச்சுட்டேன்னு கரகரகரான்னு கண்லேருந்து ஜலமா கொட்டுறதான். இணைந்திருந்தேங்கிய எளிவே எத்திரம். இதை பார்த்தாழ்வார் ஆறு மாசம் மயக்கமா கீழே சாஞ்சுட்டார். அடுத்த பாட்டு எப்ப பாடுறது? முதல் பத்து மூணாம் திருவாய்மொழி முதல் பாட்டு. இருபது பாட்டு ஒழுங்கா பாடினார். இருபத்தி ஓராவது பாட்டு வந்த உடனே மயக்கம் வந்துடுத்து. மயக்கம் வந்தா மதுரகவி ஆழ்வார் பார்த்துட்டே இருக்கார். இவர் எப்ப எழுந்திருப்பார், எப்ப அடுத்த பாட்டு பாட போறார் அவருக்கு தெரியல. எழுப்புறதுக்கு பயமா இருக்கு, எழுப்பினா எழுந்திருக்கவும் மாட்டேங்கிறார். ஆறு மாசம் ஓடித்து மெதுவா கண்ணை திறந்து பார்த்து என்னாச்சு, நான் பாடிட்டு இருந்தேனே, என்னாச்சு, என்ன சொல்லிட்டு இருந்தேன், என்ன பாடிருந்தேன்னு கேட்டார். மதுரகவி ஆழ்வார் என்ன சொல்லணும்? ஓ, கண்ணன் வண்ண திருடினான், யசோத கையாலே அடிபட்டான், அதோ உரலோடு சேர்ந்து இணைக்கப்பட்டான், இதைத்தான் தேவரீர் பாடிக்கொண்டிருந்ததுன்னு சொல்லியிருக்கணும் இல்லையோ. மதுரகவி ஆழ்வார் சொல்லவே இல்லை. ஏதோ கிருஷ்ண சரித்திரமாக பாடிக்கொண்டு வந்தீர், மயங்கிவிட்டீர் அப்படின்னு நிறுத்திட்டார். ஏன் இந்த சரித்திரத்தை விளக்கமா சொல்லலைன்னா, இவர் சொல்லியிருந்தா அவர் இன்னொரு ஆறு மாசம் மயக்கமாயிடுவார். அதனாலதான் வாண்டவே வேண்டான்னுட்டு ஏதோ சொல்லி கொண்டு வந்தீர், அப்படியே கிருஷ்ண சரித்திரம் சொல்றச்சே மயக்கமாட்டீர்னா. ஆழ்வார் அடுத்து சொன்னார், எளிவரும் இயல்பினாம் இணவரும் இரவினாம் எளிவரும் இயல்பினாம். நான் ஒண்ணு தப்பா சொல்லிட்டேன். பக்தி இருக்கிறவாளுக்கு அரியவன், பக்தி இருக்கிறவாளுக்கு எளியவன், பக்தி இல்லாதவாளுக்கு அரியவன் என்றுதான் சொன்னேன். அது இல்ல பெருமானுடைய சுபாவம். யாருக்குமே எளியவன், அவன் அனைவருக்கும் எளியவனாத்தான் இருக்கான். நான் தப்பா சொல்லிட்டேன், தப்பா செஞ்சுட்டேன். உபதேசம் பண்ண வந்தவன் மயங்கி இருக்கவே கூடாது. ரெண்டு வர்க்கம், இவா ஒரு கோட்டி, இவா ஒரு கோட்டி. இதெல்லாம் உபதேசம் பண்ற கோட்டி, இதெல்லாம் பகவான அனுபவிக்கிற கோட்டி. பெருமானையே நனைந்து நனைந்து உருகின்ற இருக்காளோ இல்லையோ, அவ வாயை திறந்து உபதேசம் பண்ண வரவே கூடாது, அவளுக்கு வராது.
என்ன அனுபவத்தில் இருக்கா, கண்ணு ஜலம் கொட்டிகிட்டே இருக்கு, வாயை திறந்தா கடக்கடான்னு பேசணும் இல்லையோ, அப்ப அது வராது. இந்த பேசிகிட்டே இருக்கா பாருங்க, அவளுக்கு அனுபவமே இல்லைன்னு அர்த்தம். அனுபவம் இல்லாதவா பேசிகிட்டே இருப்பா. இப்போ நாங்கள்லாம் உபன்யாசக்காள் வச்சு இந்த ஏழு அஞ்சு ஏழு ஏழுன்னு இப்போ எட்டு இருபது ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் எடுத்து இன்னும் பத்து நிமிஷம்னா முடிஞ்சு போயிடும். சாமி என்ன அனுபவிச்சீர்னா பேசினேன், அவ்வளவுதான் பண்ணது இப்போ. அப்போ அனுபவம் இல்லையான்னா இருந்திருந்தா பேசியிருக்க மாட்டேனே, இருந்திருந்தா வாயை திறக்குமா, அப்படியே க தொண்டையை அடைச்சு போய் பேச முடியாது போயிருக்கும் இல்லையோ. அப்ப யார் பேசிகிட்டே இருக்கானோ அனுபவம் குறவுன்னு அர்த்தம். யார் நன்னா அனுபவிக்கிறானோ அவன் பேச வர மாட்டான்னு அர்த்தம். ஆழ்வார் சொன்னார், என்ன பெருமாள் படைச்சதே உபதேசம் பண்றதுக்காக. உபதேசத்தை விட்டுட்டு அனுபவத்துல போனது எந்த தப்பு தானே. உபதேசம் பண்ண வரவா அனுபவிக்க கூடாது, அனுபவத்தில் இருக்கிறவா வெளியில வந்து மேடை ஏறவே கூடாது. ஆழ்வார் சொல்லிட்டா ரெண்டுமே தப்பா பண்ணிட்டேன் நான் இப்போ. ஏன்னா நானோ பேச வந்தவன், பேச வந்தவன் உபதேசம் பண்ணிருக்கணுமே தவிர நான் போய் திடீர்னு மோகிச்சிட்டேனே இல்லை. என்னை மாத்தி பாசுர பாட ஆரம்பித்தார். என்னதான் இருந்தாலும் இயற்கை ஸ்வபாவம் ஒருத்தரை விட்டு போகவே போகாது. இவர் இந்த நிமிஷமானா ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு ஆரம்பிச்சார். கொஞ்சம் பாசுரங்கள் ஓடித்து அஞ்சாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி வந்தது. பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து ஐவர்க்கு திறங்கள் காட்டியிட்டு செய்த போன மாயங்களும் நிறந்த நூடு புக்கு என தாவியை நின்று நின்று உருக்கி உன்கண்ண இச்சிறந்தவான் சுடரே உன்னை எண்ணுகொல் சேர்வதுவே. என்னைக்கு உன்னை வந்து சேரப்போறேன்னு தெரியல. நின்னவாறும் இருந்தவாறும் கிடந்தவாறும் நினைப்பரியன ஒன்னலா உருவாய் அருவாய நின் மாயங்கள் நின்னு நின்னு நினைகின்றேன் உன்னையங்கனன் நினைகிற்பன் பாவியேர் கொன்னு நன் குறையாய் உலகமுண்ட உன் சுடரே. பகவன்னு நீ நின்னதோ இருந்ததோ கிடந்ததோ எதை கண்டாலும் கேட்டாலும் என் உள்ளம் உருகி போகிறது. எப்போது ஒன்னு அடைய போகிறேன், அனைத்து சேவையும் எப்ப கிடைக்க போறது நினைச்சுட்டே இருந்தார், பாடிட்டே இருந்தார். இவர் எதிர்பார்த்துட்டே இருக்கார் மதுரகவி ஆழ்வார். இவர் ஏதோ ரொம்ப உருகிறாரே என்ன நடக்க போறதுன்று பாட்டே முடியல. ஆறு மாசம் வாங்கி விட்டார். ஓ, இப்படித்தான் இவர் ஆழ்வாரோட போல் இருக்கு. இவரை எழுப்பவும் முடியல, எழுந்தா விஷயத்தை சொல்லவும் முடியல. இப்படி தள்ளி தள்ளித்தான் பதினாறு வருஷங்கள் பாடினார். அப்ப இந்த பாசுரங்களை முடிக்கிறதுக்குள்ள இத்தனை வருஷம் ஆச்சேன்னா வால்மீகி பாடினாப்புல இவர் பாடலையே. வால்மீகி நல்ல ஞானம் பக்தி வேகமா மேல மேல பாடினார். இவர் அருளின பக்தியாலே, பெருமான் மயர்வர மதிநலம் அருளியிருக்காரோ இல்லையோ, அந்த பக்தியாலே கலங்கி சோகித்து மோகித்து மூவாறு மாசம், மூணு தடவை ஆறாறு மாசம் மயங்கி மயங்கி பாசுரம் பாடியிருக்கார்னால், அப்ப மயக்கம் பகவத் விஷயத்துல கலக்கமே நம்மாழ்வாருக்கு சுவாவம். அந்த நம்மாழ்வார் விஷயத்துல கலக்கமே கூரத்தாழ்வானுக்கு சுவாவம். ரெண்டுமே பார்த்துட்டோம். ஆழ்வான் எப்படி கலங்கறாருங்கிறதையும் பார்த்தோம், நம்மாழ்வார் எப்படி கலங்கறாருதையும் பார்த்தோம். ரெண்டு பேருடைய கலக்கத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டாமா? அப்பவான்னு நாம கலங்கரமான்னு தெரியணுமே. இது ஒரு கலக்கமே அதிகம், ரெண்டு கலக்கத்தை வேற இப்ப நாம அடுத்த நாலு நாள் ரொம்ப சேர்த்து பார்க்க போறோம். எப்படி நம்மாழ்வாரை நினைத்து கூரத்தாழ்வான் கலங்கினார், கூரத்தாழ்வானை நினைச்சு நாம், பெருமான நினைச்சு நம்மாழ்வார். இது நடக்குமான்னா ரொம்ப ஆச்சரியமான சில ஸ்லோகங்கள், அதாவது பராங்குஷ அஷ்டகம் என்று எட்டு ஸ்லோகங்கள் புனையப்பட்டுள்ளன. இது ஒருத்தரே பாடின ஸ்லோகங்கள் அல்ல. இதுல ரெண்டு ஸ்லோகங்கள் கூரத்தாழ்வான் பாடின ஸ்லோகங்கள். அடுத்த ஒரு ஸ்லோகம் அவருடைய திருக்குமாரரான பராசர பட்டர் பாடினது.
அப்புறம் நாலு ஸ்லோகங்கள் வெவ்வேறு ஆச்சாரியர்கள் பாடின விடுதி ஸ்லோகங்கள். விடுதி ஸ்லோகம்னா முக்தகம்னு சொல்லுவா. தனித்தனியா ஒரு ஒரு ஸ்லோகமா இருக்கும். அது பெரிய பிரபந்தமா நூலா இருக்காது, ஆனா தனிப்பாடலாக பாடியிருப்பார்கள். அதை போல ஒரு நாலு ஸ்லோகம். அப்புறம் ஜீயர் நாயனார் பாடினது கடைசியில ஒரு ஸ்லோகம். ஆக இது இத்தனை சேர்த்து பராங்குஷாஷ்டகம் அப்படின்னு பேர் கொடுத்தார்கள். முதல்ல இந்த எட்டு ஸ்லோகத்துல என்ன கருத்து? ரொம்ப ஆச்சரியமான கருத்து, கட்டமே பட வேண்டாம், சுலபமான சம்ஸ்கிருத ஸ்லோகம் தான். ஆனா அர்த்தம் அத்தனையும் தமிழ். ஆழ்வார் எப்படி தமிழ் பாசுரத்தை வச்சுன்னு பெருமாளை அனுபவிச்சார் அப்படிங்கிறதா இங்க விஷயமே. நவரசங்களா சொல்ல போறார், நவரத்தனமா சொல்லுவார், நவநிதியா சொல்லுவார், நவவித சம்பந்தமா சொல்லுவார். வெவ்வேறு விதத்துல நம்மாழ்வாருடைய வைபவத்தை இந்த எட்டு ஸ்லோகங்களாலே எப்படி அனுபவிச்சார்கார்கள் சொல்றேன். ஒருவேளை எட்டு ஸ்லோகம் சீக்கிரம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் பராங்குஷ நட்சத்திர மாலிகா என்ன இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கும் இல்லையோ, அஸ்வினி பரணி கார்த்திகேயன் என்றமே அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஓரொரு ஸ்லோகம். நட்சத்திரம் பெருமை சொல்றதுக்கு இல்லை, ஜாதகம் ஜோசியம் பாக்குறதுக்கு இல்லை. நீங்க ஒண்ணு ஓ அது ஏதோ சொல்ல போறாரு இருக்கு, ஜாதகம் ஜோசியம் எல்லாம் பார்த்துன்னு நமக்கெல்லாம் இந்த நட்சத்திரத்தை பிறந்த வாழ்க்கை இந்த பலம், இந்த ராசியில பிறந்த வாழ்க்கை இந்த பலம் அப்படின்னு சொல்ல வந்திருக்காளோன்னா, அடியன் வேணா பழம் வாங்கிடுறேன், இவ்வளவுதான் முடியுமே தவிர வேற எந்த பலத்தை பத்தியும் இப்ப அடியனுக்கு தெரியாது. ஜோசியம் ஜாதகம்ங்கிறது யாரோ செய்ய வேண்டியது. அதுக்கு இப்போ யாரு சாஸ்திரம் வாசிச்சிருக்காளோ தமிழ் திவ்ய பிரபந்தங்களோ அவர்களுக்கும் இதற்கும் ஒன்றும் தொடர்பில்லை. ஜோதிஷம் வேண்டியதுதான். ஆனா எது வரைக்கும் கொள்ள வேண்டுமோ அது வரைக்கும் கொள்ள வேண்டும். அதை பக்திக்கு குறுக்க இதை விட உயர்த்தியாக ஒரு நாளும் கொள்ள இயலாது. பெருமான் ஜோதிஷக்காராலே கேட்டு பாருங்களேன், நீங்க என்ன பண்ணிக்கிறீங்கன்னா எல்லாம் பெருமாளே சரணம்னு விட்டுட்டேன்வா. தேவையில்லையது. இவர் நமக்கு எல்லாத்தையும் சொன்னார், அவர்கிட்ட போய் கேட்டா அவர் சரணம், அவர் நமக்கு அதைத்தான் சொல்றார். யாருக்கா இருந்தாலும் பகவான் திருவடிகள் தான் சரணமா இருக்க போறது. நடுவுல ஒண்ணு இப்போ சரி இந்த வேலைக்கு போறோம் அந்த வேலைக்கு போறோம் ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம், ஒரு சாஸ்திரம் தெரிஞ்சு வச்சிருக்காள் இல்லையோ, ஜோதிஷம் வானவியல்ங்கிறது என்னன்னு தெரியறது, அது கொண்டு நல்லத்தை ரெண்டு பேரும் எடுத்து சொல்ல போறாப்போ அது கொண்டு ரெண்டு பேர் திருந்தலாம். ஓ இது இத்தனைக்கு மேல பெருமாள் தான் இருக்கான்னு நன்னாவே தெரிஞ்சுட்டு சரணாதி மார்க்கத்துக்கே வந்துடலாம். அதற்காகத்தான் நாம் கொள்ள வேண்டுமே தவிர பக்தி என்றென்றைக்கும் சிறந்தது. அடியனடியன் பலன் சொல்ல போறேன்னு சொன்னால் ஏதோ பலம் இன்னென்ன நட்சத்திரத்துக்கு ராசிக்கு பலன் அல்ல, இந்தந்த நட்சத்திரத்தினுடைய பேரை வச்சு நம்மாழ்வார் திருவடிகளுக்கு ஒரு அர்ச்சனை. ஒரு புஷ்பத்தை எடுக்கிறோம், மல்லிகை பூ ஆழ்வார் திருவடியில சேர்க்கிறோம், வகுள புஷ்பத்தை சேர்க்கிறோம், மகிழம்பூ சேவிக்கிறோம், மனோரஞ்சிதம் சேர்க்கிறோம், விருட்சி பூ சேர்க்கிறோம். எட்டு பூ பெருமானுக்கு சமர்ப்பிக்கப்படணும். நீங்களே கேள்விப்பட்டிருப்பீர்கள், பெரியாழ்வார் பூச்சூட்டல்னு பத்து பாசுரம் பாடியிருக்கார். செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சின்னு சொல்லி எண்பகர் பூவும் கொணர்ந்தேன்னு சாதித்தார் இல்லையோ. ஒரு நாள்ல கார்த்தாலே இந்த ராத்திரிக்குள்ளே எட்டு விதமான பூக்கள் மலரும். ஒரு ஒரு வேளைக்கு ஒரு ஒரு பூ. நம்மெல்லாம் ஒரு என்னமோ புஷ்பத்தை பறிக்கிறோம், அப்படியே தொடுக்கிறோம், பெருமாள் கொண்டு போய் சமர்ப்பிச்சிடறோம். ஆனா உண்மையா நந்தவனம் கட்டி கைங்கிறன்னா எப்படி தெரியுமா? கார்த்தால பூக்கிற பூ, பத்து மணிக்கு பூக்கிற பூ, மத்தியானம் பூக்கிற பூ, நாலு மணிக்கு பூக்கிற பூ, சாயங்காலம் பூக்கிற பூ, ராத்திரி பூக்கிற பூ, என்ன அதாவது அப்பப்ப பூக்கிற புஷ்பங்கள் உண்டு. அந்தந்த பூவை அப்பப்ப பறிக்கணும், அப்பப்ப தொடுக்கணும், அப்பப்ப பெருமாளுக்கு கொண்டு போய் சமர்ப்பிக்கணும். ஆர் பண்ண போறா இப்போ? இப்ப தொடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, பணத்தை கொடுத்தா கடையில வாங்கினா கொண்டு போய் மாலை சமர்ப்பிச்சிட போறோம், இந்த நிலையில வச்சுட்டு இருக்கோம். ஆனா பெரியாழ்வார் அப்படி ஆசைப்படலை. இப்போ எண்பகர பூவும் கொணர்ந்தேன், எட்டு விதமான புஷ்பங்களையும் கொண்டு வந்து உன் திருவடிகளுக்கு சமர்ப்பித்தேன். அதே போல இருபத்தேழு நட்சத்திரங்களும் ஆழ்வார் திருவடிகளுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. சித்திரையா ஆழ்வார் திருவடிக்கு தான், அதே இப்ப புனர்வசு நட்சத்திரமா அவருக்கு தான், உத்தராடமா அவருக்கு தான், பூராடமா அவருக்கு தான், என்ன ஒரு ஒரு நட்சத்திரமா சமர்ப்பிச்சது நட்சத்திர மாலிகான்னு பேர். ஆனா அதுக்கு நேரம் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. முதல்ல பராங்குஷ அஷ்டகத்தை பார்ப்போம், அப்புறம் நட்சத்திர மாலிகா பொழுதிருந்தால் பார்ப்போம். அட்டகத்தில் முதல் ரெண்டு ஸ்லோகங்கள் கூரத்தாழ்வான் சாதித்த ஸ்லோகம். திரைவித்ய விருத்த ஜனமூர்த்த விபூஷணம் யத் சம்பச்ச சாத்விக ஜனஸ்ய யதேவ நித்யம் யத்வா சரண்யம் அசரண்ய ஜனஸ்ய புண்ணியம் தச்சம்ஸ்ரயேம வகுளாபரணாங்கிரி யுக்மம். யுக்மம் ரெட்டை, வகுளாபரணாங்கிரி யுக்மம். வகுளாபரணர்னு நம்மாழ்வாருக்கு திருநாமம். நம்மாழ்வார் வகுளமாலையை தரித்தவர், பகவான் துளசி மாலையை தரித்தவன். வித்தியாசம் ஞாபகம் வச்சுங்கோ. எப்பவுமே பெருமாள் சன்னதியில பெருமாள் துளசி மாலை தரிச்சுன்னு இருப்பார். அதுவும் திருமஞ்சனத்தும் போது அவர் துளசி மாலையோடு இருக்கிறது ரொம்ப ஆச்சரியம். அர்ச்சக சுவாமிகள் பெருமாளுக்கு எப்படி அலங்காரம் பண்றாளோ, சாத்துப்படி சாத்துறாளோ, அதுக்கு தகுந்துதான் நம்ம அனுபவமே இருக்கும். சில அர்ச்சகாளுக்கு ரொம்ப பரிவு பெருமானிடத்தை பார்த்து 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 மூணு மணி நாழி சமர்ப்பிப்பா. ராமர் திருக்கோலம், பட்டாபிஷேக திருக்கோலம், கோவர்தனோத்தரண திருக்கோலம், அமிர்தமதன திருக்கோலம், சயன பெருமாள் திருக்கோலம் சமர்ப்பிச்சிருவா. மத்தியானம் ஒரு மணிக்கு ஆரம்பிச்சா சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் சமைச்சிட்டு அவளே தள்ளி நின்று பார்ப்பா. இங்கேருந்து பாப்பா, அங்கேருந்து பாப்பா, அங்கேருந்து பாப்பா, எல்லாம் சரியா இருக்கா, திலகம் சரியா இருக்கா, கழுத்து சரியா இருக்கா. நாம எத்தனை அலங்காரம் பண்ணிட்டு கண்ணாடியில எந்த பாடு பார்த்துக்கிறோம். அது அழகில்லாத நமக்கே இந்த பாடுன்னா அப்ப அழகு இருக்கிற அவருக்கு எத்தனை பார்க்கணும். இப்படி நின்று அப்படி நின்று பார்த்தா பெருமாளுக்கு திருக்கோலம் சமைச்சுடுறா. ரொம்ப ஆச்சரியமா எழுந்தருளி இருக்கிறார். ஆக பவா பகவானுடைய ரெண்டு திருவடி தாமர்கள் அதைத்தான் இங்க தெரிவித்தார். வகுளாபரணாங்கிரி யுக்மம். அப்படி பெருமாளை சேவிக்கு போறச்சே திருமஞ்சன திருக்கோலத்தில் அவர் இருந்தா துளசி மாலை சாத்தின்னு இருப்பார். தோல்ல துளசி மாலை இருக்கும். அப்புறம் மேல தீர்த்தம் சேர்க்கிறாளோ இல்லையோ, அந்த ஜலம் துளசியில சொட்டுறதுக்கு ஆரம்பிக்கும். அது ஒரு தனிய அழகு. பட்டெல்லாத்தையும் களைஞ்சு விட்டு வெள்ளை ஆடை இல்ல மஞ்சள் ஆடை மட்டும் சாத்திக்கிறாரா, அதுல இந்த பச்சை தீர்த்தம் சொட்டுறது இன்னும் அழகா இருக்கும். அவர் ஒரு மஞ்சள் ஆடை சமர்ப்பிச்சுடுறார், அதுல பச்சை துளசி, அந்த தீர்த்தம் சொட்டுறது சட்டுன்னு அந்த ஈரமா இருக்கிற துளசியை கிரீடத்துக்கு மேல அர்ச்சகர் ஒரு சுத்து சுத்துவர், இன்னும் அழகு கூடி போடும். மேல பார்த்தாலும் பச்சை துளசி, தோல்ல பார்த்தாலும் பச்சை துளசி, திரு அறையில பார்த்தா பீதாம்பரம். ரொம்ப ஆச்சரியமா மஞ்சள் ஆடை கட்டின்னு இருக்கார். வைத்த அஞ்சலன்ன கை சேவிக்கிறதுக்கு கண்கோடி வேண்டும்னு சொல்ற இல்லையோ, பெருமானுடைய திருமேனியை சேவிக்க சேவிக்கத்தான் இவனுக்கு மனது பண்படுகிறது. அப்ப பெருமாளுக்கு துளசி மாலை, ஆழ்வாருக்கு வகுள மாலை. வகுளாபரணாங்கிரி யுக்மம், வகுளாபரணர் நம்மாழ்வார், அவருடைய அங்கிரி யுக்மம், அவருடைய ரெண்டு திருவடி தாமர்களை நான் பற்றுகிறேன். ஆழ்வார் எப்படி எழுந்துள்ளிருக்கிறார்? திரைவித்ய விருத்தஜன மூர்த்த விபூஷணம் யத். திரைவித்ய, திரிவித்யா, திரைவித்யான்னு வேதத்துக்கு பேர். ருக்கு யஜுசு சாமம் என்ன மூன்றாக இருக்கிற சொல்லியோ. அதனால திரைவித்ய விருத்த ஜன, வேதத்தை நன்கு கத்திருக்கிற வேத விற்பன்னர்கள், பரம வேதாந்திகள். திரைவித்ய விருத்த ஜனமூர்த்த, அப்படி வேதத்தை நன்கு கத்திருக்கிற வேதாந்திகளுடைய தலைக்கு மேலே மூர்த்தினி அவர்களுடைய தலையிலே விபூஷணம் யத், எந்த நம்மாழ்வாருடைய திருவடித்தாமர்கள் அலங்கரிக்கப்பட்டனவோ, வேத வேதாந்தத்தை நன்கு யார் கற்றிருக்கிறார்களோ அவர்கள்லாம் திரைவித்ய விருத்த ஜனங்கள். மூர்த்த விபூஷணம், அவர்களுடைய தலைக்கு மேல நம்மாழ்வாருடைய திருவடி தான் இருக்குமா. இது யார சொல்லலாம்? இப்போ நன்னா வேதம் கத்த அந்தணர் மரபுல பிறந்தவர் தான் மதுரகவி ஆழ்வார். அவர் அங்கேருந்து இங்க வந்தார். இத்தனைக்கும் ஆழ்வார்கள்ல ஆறு இப்ப எல்லாருமே பிராமணர்களா பிறந்தவர்கள்லாம் கிடையாது. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இவா மூணு பேருக்கும் ஜாதி சொல்லவே முடியாது, வரணமே இல்லை. ஏன்னா ஒருத்தர் கிணத்துல பிறந்தார், ஒருத்தர் புஷ்பத்துல பிறந்தார், ஒருத்தர் பொய்கையில பிறந்தார். அப்ப என்ன அம்மா ஆறுன்னு தெரிஞ்சார்னா, தாயார் தந்தையார் தெரிஞ்சார்னா சொல்றதுக்கு, இப்போ புஷ்பத்துல பிறந்தாருன்னா எந்த வரணம்னு சொல்றது? பிராமண கஷத்திரிய வைசிய சொல்றதுக்கே வழி கிடையாது இல்லையோ. அப்ப அவா மூணு பேர் இல்லை. திருமழிசை ஆழ்வார் பிராமணரைத்தான் பிறந்தார், ஆனா பெரம்பருத்து ஜீவிப்பவன் தான் அவரை வளர்த்தான். அப்ப அவரும் அந்த கோட்டில சேர்க்க முடியாது. அடுத்து அஞ்சாவது ஆழ்வார் நம்மாழ்வார், வேளாளர் குலத்திலே பிறந்தார், அவரும் அந்தணரா பிறக்கலே. அதுக்கப்புறம் குலசேகர ஆழ்வார் கஷத்திரியரா பிறந்துட்டார். பெரியாழ்வார், திருமகளார், மதுரகவி ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், இவர்கள் மட்டும் அந்தணர்களா பிறந்தார். திரும்ப திருப்பாணாழ்வார் பாணர் குலத்தில் பிறந்துட்டார். திருமங்கை ஆழ்வாரோ கள்ளர் குலத்தில் பிறந்துட்டார். எவ்வளவு ஆச்சரியமா பெருமாள் சேர்த்திருக்கார் பாருங்க. இத்தனை பேரையும் நாம பேசிட்டே இருப்போம், என்னமோ பெருமாள் பிரிச்சு விட்டுட்டார், நாலு வர்ணம் நாலு வர்ணம்னா பிரிக்கிறது அவர் தான், சேர்க்கறது அவர் தான். இது நாம தான், இது நம்மால பிரிக்கவும் முடியாது, நம்மால சேர்த்து வைக்கிறதுக்கு முடியாது. பிரிக்கிறதுக்கு அவருக்கு தான் சக்தி, கேட்கறதுக்கு அவருக்கு தான் சக்தி. இப்பேற்பட்ட ஆழ்வார்கள் எல்லாரும் ஏதேதோ வர்ணத்தில் பிறந்திருந்தாலும் ஆனா வேத வேதாந்தத்தை முழுக்க கற்றவர் தான் மதுரகவி ஆழ்வார், முழுக்க படிச்சவர் நாதமுனிகள், முழுக்க படிச்சவர் ராமானுஜர். இவர்கள்லாம் யாரை பார்த்துட்டே இருக்காள்னா அந்த ஆழ்வார் திருவடி நம்ம தலையில இருக்குமா தலையில இருக்குமான்னு பார்த்துட்டே இருக்கா. அதுல தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, பக்தனா இருக்கிறது முக்கியமே தவிர எந்த வர்ணத்துல பிறந்தோங்கிறது முக்கியம் அல்ல. ஆழ்வார் ஏதோ வர்ணத்தில் பிறந்திருந்தாலும் ஆனா எப்பப்படி வேதம் கத்த அனைவருடைய தலையிலையும் ஆழ்வாருடைய திருவடி இருக்கோ இல்லையோ. இது அன்னைக்கு மட்டும் மதுரகவி ஆழ்வாருடைய திருமுடியில ஆழ்வார் திருவடி இருந்ததே ஆச்சரியம் இல்லை. இப்பவும் எங்க போனாலும் ஆழ்வாருடைய ஸ்ரீ சட்டாரி வாங்கிக்கிறோமோ இல்லையோ, கோவிலுக்கு போறோம், சட்டாரி சாதிங்கோன்னு தலையை குனிறோம். உடனே பெருமாள் சட்டாரி சாதிச்சுப்பா. பெருமாள் சட்டாரிக்கு தான் சட்டாரின்னு பேர். ஆழ்வாருடைய பாதுகைக்கு ஷட்டாரிங்கிற பேர் கிடையாது. ஏன்னா ஷட்டாரிங்கிற பேரே நம்மாழ்வாரத்தான் குறிக்கும். ஷடகோபன், ஷட்டாரி, ஷடஜித்து இதெல்லாம் ஆழ்வாருடைய பெயர்கள். அப்ப பெருமானுடைய பாதுகையா ஆழ்வார் இருக்கார், அப்ப ஷட்டாரி வாங்கிக்கோன்னுலாம். ஆழ்வாருடைய பாதுகையை யார் இருப்பா? அதுக்கு மதுர கவிகள்னு பேர். அதனால நம்ம எந்த கோவிலுக்கு போய் தலையை குனிஞ்சு ஆழ்வார் சன்னதியில நிற்கிறோம்னா மதுர கவிகள் சாதியுங்கோல்னு கேட்கணும், ஷட்டாரி சாதியுங்கோன்னு கேட்கப்படாது. ஆழ்வாருடைய பாதுகை மதுர கவிகள். இதுக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. ஆழ்வார் திருநகரியில வேற பேர். ஆழ்வார் திருநகரியில போய் அங்க ஆழ்வார் சன்னதியில நின்னுண்டு எங்களுக்கு ஷட்டாரி சாதிங்கோன்னு கேட்கலாமா? கூடாது. மதுரகவிகள் சாதிங்கோன்னு கேட்கலாமா? அதுவும் அங்க மரபில்லை. அப்போ ஸ்ரீ ராமானுஜன் சாதியுங்கோள் என்று அங்க கேட்கணும். ராமானுஜர் தான் அந்த திவ்யதேசத்தை பொறுத்த வரைக்கும் நம்மாழ்வாருடைய பாதுகை. ஏன்? மாறன் அடிபணிந்துய்ந்தவர் ஒல்லியோ பாசுரத்தில் மார் பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்தவி ராமானுஜன் சரணாரவிந்தன் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. அப்ப மாறன் அடிபணிந்துய்ந்தவர், நம்மாழ்வாருடைய திருவடிகளை பற்றியே உஜ்ஜீவனம் அடைந்தவர் ராமானுஜர். அப்ப அந்த ஊருக்கு போனா ராமானுஜன் சாதியுங்கோள்னு கேட்கணும். சரி சுவாமி, அது கூட குறைஞ்சு போச்சு. வேற இப்ப ஸ்ரீபெரும்புதூருக்கு போவோம். அங்க போனா ராமானுஜருடைய பாதுகையை சாதிங்கோள்னு கேட்கணும் இல்லையோ? அப்ப என்ன பண்ணலாம்? அப்ப மதுரகவி ஆழ்வார்னு கேட்கலாமா? முடியாது. ராமானுஜன் கேட்கலாமா? நிச்சயமா கூட. அவரே அவர் பாதுகையா இருப்பாரா? இருக்க போறது இல்லை. அப்ப அங்க போய் என்ன கேட்கலாம்? முதலியாண்டாள் சாதியுங்கோள்னு கேட்கணும். அவருடைய சிஷ்யர், அவருடைய பாதுகை முதலியாண்டான். அப்ப முதலியாண்டாள் சாதியுங்கோள்னு மற்ற ஊர்ல எல்லாம் கேட்கணும். அதுக்கு ஒரு விதி விலக்கு. திருமலை திருப்பதியில பெருமாளை சேவைக்கு போறோம்னு வச்சுங்கோ, சன்னிதானத்துக்குள்ள ராமானுஜர் ஒத்தருக்கு தான் விக்கிரக பிரதிஷ்டை, மற்ற யாருக்கும் கிடையாது. எந்த ஆழ்வார்களுக்கும் இல்லை, எந்த ஆச்சாரியர்களுக்கும் இல்லை. திருவேங்கடமுடையான் சீனிவாச பெருமான் வெங்கடேசன் உலகுக்கே தனி மா தெய்வம். அந்த பெருமாளுடைய சன்னிதானத்துக்குள்ள ஒரே ஒரு சந்நிதி ராமானுஜருடைய சன்னதி. ஸ்ரீ பாஷ்யக்காருலு அப்படின்னு போட்டிருக்காரு இல்லையோ, ஸ்ரீ பாஷ்யக்காரருடைய சன்னதி அங்க ஒண்ணுதான் இருக்கும். அப்ப அங்க போய் நின்னுண்டு அவருடைய பாதுகை நம்ம வாங்கிக்கணும் இல்லையோ, அங்க போய் முதலியாண்டான் சாதியுங்கோள்னு கூட கேட்கக்கூடாது. பின்ன கேட்கணும்? அனந்தாழ்வான் சாதியுங்கோள்னு கேட்கணும். அவருடைய சிஷ்யர் அனந்தாழ்வான். அனந்தாழ்வான் தான் திருப்பதியோட இருந்து நித்தியம் புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு வந்திருக்கார். அதனால ராமானுஜ சிஷ்யரான அனந்தாழ்வான் அவரைத்தான் அங்க பிரார்த்திக்கணும். இதை போல ஏதேதோ மரபு ஒரு ஒரு ஊர்ல வச்சிருக்கா. பொண்ணு கவலைப்படாதீங்க, இதெல்லாம் ஞாபகம் இல்லையே மோட்சம் கிடைக்குமோ அப்படின்னு ஒண்ணு பயப்பட்டு இருக்க வேண்டாம். அந்த ஊர்ல போய் அவர் பாதுகையை வாங்கிக்கணுங்கிறது விஷயமே தவிர அதுக்கு தானே பேர் தெரிஞ்சுட்டா சரி, தெரியலன்னாலும் சரி. ஆனா அந்த பாதுகை நம்ம தலையில படணும், நமக்கு பக்தி வளரணும். இந்த ஞாபகம் தான் எல்லாத்த விட முக்கியமே தவிர அனுஷ்டானம் வேண்டான்னு சொல்ல வரல, அவசியம் வேணும். ஆனால் தெரியாத்துக்கு குற்றமே பெருமாள் சொல்ல மாட்டார். புத்தி ஒருத்தனுக்கு குறைச்சலா இருக்கு, அதனால நீ பக்தன் இல்லைன்னு பெருமாள் சொல்லவே மாட்டார்.
மோட்சம் இல்லைன்னு அவர் யாரையானு சொல்றாருன்னா, உனக்கு புத்தி கூர்மை இல்லை, ரொம்ப நல்ல சாமர்த்தியம் இல்லை, பேச்சு வன்மை இல்லை, வேகமா வேலை செய்ய மாட்டேங்கிறே போ. இதை பெருமாள் என்னைக்கு சொல்லவே மாட்டார். இந்த சம்பிரதாயத்துல புத்தி குறைவுங்கிறதுக்காக தள்ளி வைக்கவே மாட்டார். ஆனா எது குறைவா இருக்கக்கூடாது? நெகிழ்வு குறையக்கூடாது. பெருமான் நினைச்ச உடனே பக்தியில நெகிழறானோ இல்லையோ, அது இல்லைன்னா அப்ப சேர்த்துட்டே பிரயோஜனம் இல்லை. பெருமானை நினைத்து ஒருத்தன் உள்ள முருகிறானா அவனுக்கு புத்தியே இருக்க வேண்டாம். அவன் நன்ன முட்டாள்தனத்தோடு இருந்தா கூட கூட்டிக்கலாம். ஏன்னா தேவை என்ன? இப்ப பக்தி தான் தேவையே தவிர உண்டு அதுக்குன்னு வேலைக்கு சேர்த்துக்க மாட்டான். நம்ம ஏதோ கடையில போய் வேலைக்கு சேர போறோமா, புத்தி இருக்கான்னு தான் பாப்பா. ஆனா பெருமான்ட்ட வரமா பக்தி இருக்கான்னு தான் பாப்பா. இங்கு வேறே அங்க வேறே, இது நிச்சயமா இருந்துதான் ஆகணும். வேலைக்கு போகாத கூட இருக்கலாம், பக்தி இல்லாத மோட்சத்துக்கு போகாத இருக்க முடியுமா? ஆகத்தான் இங்க சாதித்தார். அப்ப ஒரு ஒரு இடத்துக்கு போனால் அந்தந்த திருவடியை பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். நம்மாழ்வார் சன்னதியில் ஸ்ரீ ராமானுஜன்னு சொல்லப்படுகிறது. மற்றபடி நம்மாழ்வாருக்கு எல்லா ஊர்லயும் மதுர கவிகள், அதாவது நம்மாழ்வாருக்கு மற்ற ஊர்லெல்லாம் மதுர கவிகள், ஆழ்வார் திருநெல்ல மட்டும் ராமானுஜன். இப்ப மதுர கவி ஆழ்வாருடைய திருமுடியில் நம்மாழ்வாருடைய திருவடிகள் இணைந்திருக்கோ இல்லையோ, அதைத்தான் இங்க சொல்றார். திரைவித்ய விருத்த ஜனமூர்த்த விபூஷணம் யது, நன்கு கற்றிருக்கிற மேதாவியான வேதங்கத்த மதுரகவி ஆழ்வாருடைய முடியிலே விபூஷணம் யது, எது கிரீட்டமாக, எது ஒரு சிறந்த ஆபரணமாக உள்ளதோ அந்த வகுளாபரனுடைய திருவடி தாமர்களை வணங்குகிறேன். திரைவித்ய விருத்த ஜனமூர்த்த விபூஷணம் யத் சம்பச்ச சாத்விக ஜனஸ்ய யதேவ நித்யம். சம்பச்ச சாத்விக ஜனஸ்ய, நல்ல சாத்விகள், சாத்விகள்னா சத்துவகுணம் வளர்ந்திருக்குவாள்னு அர்த்தம். நல்ல சாத்விகர்கள் யாரோ அவர்களுக்கு உங்க சொத்து என்னன்னு கேட்டா நம்மாழ்வாரும் அவர் பாசுரங்களுமே சொத்து என்று சொல்லுவார்களாம். இதை பத்தி உருபெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் செந்தமிழ் ஆரணமே என்று இந்நீணிலத்தில் அரிதர நின்னை ராமானுஜன். நீளிலத்தோர் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ராமானுஜர் சொல்லி கொடுத்ததே நமக்கு தாயும் தந்தையும் சொத்தும் மக்களும் மற்றும் முற்றும் அனைத்தும் ஆழ்வார்தான். மாதா பிதா யுவதயஸ்தனயாக விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நக்குலபதேர் வகுளாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்துனா. நமக்கு தாயும் தந்தையும் சொத்தும் மகளும் அவர்தான். அதுதான் இங்கே அடுத்து சொன்னார், சாத்விக ஜனஸ்ய யதேவ நித்தியம், எது நித்தியமான சம்பத்து நித்தியமான சொத்தாக இருக்குமோ அந்த வகுளாபரணர் திருவடிகளை வணங்குகிறேன். யத்வா சரண்யம் அசரண அசரண்ய ஜனஸ்ய புண்ணியம், எது வேறு கதியற்றவர்களுக்கெல்லாம் கதியாய் புகழற்றவர்களுக்கெல்லாம் புகழாக இருக்குமோ அந்த திருவடி தாமர்களை பற்றுகிறேன். இப்ப மூணு அடமொழி விட்டுட்டார். வேதம் வல்லார்கள் அனைவருடைய தலையிலேயும் எந்த திருவடிகள் இருக்குமோ, சாத்விக ஜனங்கள் எல்லாருக்கும் எந்த திருவடிகள் சொத்தாக இருக்குமோ, வேறு புகலிடமற்றவர்களுக்கெல்லாம் எந்த திருவடிகள் புகழாக இருக்குமோ அந்த வகுளாபரனுடைய ரெண்டு திருவடி தாமர்களை பற்றுகிறேன் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இந்த ஸ்லோகம். திரைவித்ய வித்யஜன மூர்த்த விபூஷணம் யத் சம்பச்ச சாத்விக ஜனஸ்ய யதேவ நித்யம் யத்வா சரண்யம் அசரண்ய ஜனஸ்ய புண்ணியம் தச்சம்ஸ்ரயேம. அந்த ஆழ்வார் திருவடிகளை பற்றேன். வகுளாபரணாங்கிரி யுக்மம், நம்மாழ்வார் வகுளமாலை தரித்து கொண்டு சேவை சாதிக்கிறாராம். ஆழ்வார் திருவடிகளை பற்றினோம் அப்படின்னு இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டோம். மேல இருந்த ஸ்லோகத்தினுடைய சாரார்த்தம் என்ன, அடுத்து வரக்கூடிய மிச்ச ஏழு ஸ்லோகங்கள் என்னங்கிறதை நாளை காலையிலிருந்து விண்ணப்பம் பண்ணுகிறேன்.